தடையா, வைத்திலிங்கம் மடையா, தீபம் ஏத்த தடையா, வைத்திலிங்கம் மடையா, தீபம் ஏத்த தடையா.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
வைத்திலிங்கமே எச்சரிக்கை, ராஜினாமா செய், ராஜினாமா செய், வைத்திலிங்கமே ராஜினாமா செய்.
வைத்திலிங்கமே எச்சரிக்கை. வைத்திலிங்கமே ராஜினாமா செய்.
Hindu தர்மத்தை எதிர்க்கின்ற,
Hindu தர்மத்தை எதிர்க்கின்ற
வைத்திலிங்கமே ராஜினாமா செய்,
வைத்திலிங்கமே ராஜினாமா செய். வைத்திலிங்கம் மடையா, வைத்திலிங்கம் மடையா, தீபம் ஏத்த தடையா, வைத்திலிங்கம் மடையா, தீபம் ஏத்த தடையா.
சனாதனம் கசக்குதா,
சனாதனம் கசக்குதா,
இந்துக்கள் ஓட்டு இடிக்கிறா, சனாதனம் கசக்குதா,
இந்துக்கள் ஓட்டு இடிக்கிறா, சனாதனம் கசக்குதா.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
வெற்றிவேல் வீரவேல், வெற்றிவேல் வீரவேல், வைத்திலிங்கத்தை கைது செய், இந்துக்கள் ஓட்டு இடிக்கிறா,
கைது செய், கைது செய், கைது செய், வைத்திலிங்கத்தை கைது செய். இந்துக்கள் ஓட்டு இடிக்கிறா, சனாதனம் கசக்குதா,
சைடுல சைடுல சைடுல.
இந்துக்கள் ஓட்டு இடிக்கிறா, சனாதனம் கசக்குதா,
இந்துக்கள் ஓட்டு இடிக்கிறா, சனாதனம் கசக்குதா.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
வைத்திலிங்கத்தை கைது செய்,
வைத்திலிங்கத்தை கைது செய்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, வந்தே வந்தே வந்தே.
வெங்கட் ஆடியோ.
வணக்கம். எங்களுடைய இந்த Hindu விரோத தொடர்ந்து Hindu விரோதத்துக்கு அச்சுறுத்த வகையிலே தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் கட்சியும் செய்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நாங்கள் சட்டத்தை மதிப்பவர்கள். அதாவது உயர்நீதிமன்ற நீதிபதி கொடுத்த உத்தரவையும் மீறி திருப்பரங்குன்றத்திலே தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி மறுத்த அந்த கலெக்டர் உள்ளிட்டவர்களை நாங்கள் கண்டிக்கின்றோம். அதற்கு துணை போன, அதற்கு பின்புலமாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஓட்டுகளை வாங்கும் பொழுது மட்டும் இந்துக்களை பாராட்டி, இந்துக்களுக்கு சீராட்டி பாராட்டி ஓட்டுகளை வாங்கிவிட்டு ஒரு மோசமான ஒரு கலாச்சாரத்தினுடைய அவகுண நாகரிகமே இல்லாத ஒரு செயல்களை காங்கிரஸ் திமுக கூட்டணி செய்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதாவது ஜி.ஆர். சுவாமிநாதன் ஒரு அருமையான ஒரு தீர்ப்பை கொடுத்தார். அவர்கள் மேல மலையில் ஏறி தீபத்தை ஏற்றுவதற்கு எந்தவித எதிர்ப்பும் இல்லை, செய்யலாம் என்று சொன்னார். அமைதியான முறையிலே அந்த தீபத்தை ஏற்றுவதற்கு நம்மளுடைய ஒரு Hindu நாட்டிலே நமக்கு உரிமை இல்லை. சிறுபான்மையினரின் ஓட்டுகளை வாங்குவதற்காக ஒரு ஏமாற்றி பிழைக்கும் ஒரு மட்டமான காரியத்தை திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றன. அனைத்து கட்சிகளையும் சமமாக பார்க்க வேண்டிய திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மாதிரி பாகுபாடோட ஒரு செயல்பாட்டை செய்து இந்த நாட்டிலே ஒரு பிரிவினைவாதத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது.
இன்னைக்கு ஆர்ப்பாட்டம்
வைத்திலிங்கம் எம்பி என்ன செஞ்சார்?
வைத்திலிங்கம் முதல் கையெழுத்தை போட்டு ஜி.ஆர். சாமிநாதன் ஒரு நீதியரசரின் போட்ட ஒரு உத்தரவுக்காக நேர்மையான முறையில் போட்ட ஒரு உத்தரவுக்கு அச்சுறுத்தும் வகையிலே அவர் முதல் கையெழுத்தை போட்டு அவர் இந்த நீதிபதியை நீக்க வேண்டும், அவர்களுடைய செயல்பாடு சரியில்லை என்று சொல்லியிருக்கிறார். யாருக்குமே இத மாதிரி ஒரு அதிகாரமே கிடையாது. நீதியரசரினுடைய தீர்ப்பை எதிர்த்து முறையிட வேண்டும் என்றால் அது நீங்கள் வேற கோர்ட்டுக்கு தான், உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தை விட்டுட்டு நாங்கள் வாங்கிய தீர்ப்பை நீங்கள் எதிர்க்க வேண்டும் என்றால் உச்ச நீதிமன்றம் தான் செல்ல வேண்டும். உயர் நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிர்த்து மேல்முறையீடையிலும் அப்பீலாகி அதிலையும் வெற்றியை பெற்று இந்த மிகச் சிறப்பான ஒரு நிகழ்வை எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி Hindu மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் Hindu ஓட்டுகளை வாங்கி கொண்டு செய்கிறார்களே, இவர்கள் ஒரு முஸ்லிமையோ ஒரு கிறிஸ்தவர்களுடைய வழிபாட்டு முறையிலே எதையாவது இவர்கள் தடுத்தார்கள் என்றால் இவர்கள் என்ன நடக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் ஏதாவது இந்துக்கள் தான் எலிச்சவாயர்கள் என்ற முறையோடு இவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் முருகர் மாநாடு மதுரையிலே எவ்வளவு பெரிய மாநாடு நடந்தது என்பது தெரியும். மிக எளிமையான முறையிலே நேர்மையான முறையில் ஏறக்குறைய 10 லட்சம் மக்களுக்கு மேற்பட்டோர் கூடி அமைதியான முறையிலே நடந்தேறியது. அதுபோல் திருப்பரங்குன்றத்திலும் நாங்கள் சாதாரணமாக எங்களோட அனுமதி கொடுத்திருந்தால் நாங்கள் முதல் கையெழுத்து போட்ட,
இன்னைக்கு எதுக்காக ஆர்ப்பாட்டம்? இன்னைக்கு ஆர்ப்பாட்டம்
ரிசைன் பண்ணும்.
அதாவது முதல் கையெழுத்து போட்ட எங்களுடைய இந்துக்கள் ஓட்டுகளை மட்டும் வாங்காம நீங்க என்ன செய்யணும், அந்த முதல் கையெழுத்து போடுறவரா இருந்தா எனக்கு இந்துக்கள் ஓட்டுலாம் வேணாம், கிறிஸ்தவர் ஓட்டு முஸ்லீம் ஓட்டுகள் மட்டும் போடுங்கன்னு சொல்லிட்டு நீங்க ஓட்டு கேட்கணும். ஓட்டு கேட்க போது அனைவருடைய ஓட்டுகளை வாங்கி கொண்டு இந்துக்களுக்கு எதிராக நடக்கிற ஒரு அநீதியிலே நீங்கள் முதல் கையெழுத்தை போடுகிறீர்களால் நீங்கள் இந்த இந்துக்கள் ஓட்டு வாங்கி நீங்க வெற்றி பெற்றதால் நீங்கள் அதற்கு தகுதி இல்லவர் என்ற நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பதற்கு தகுதி இல்லை என்ற காரணத்தினால் Hindu மக்கள் அளவில் எங்கள் கட்சிக்கு அப்பாற்பட்டு Hindu மக்கள் தான் போராடினார்களே ஒழிய இது பொதுவான ஒரு போராட்டம். இவர்கள் இந்துக்களை நீங்க எதிர்ப்பவர்கள் என்றால் நீங்க சொல்லி நீங்கள் ஓட்டு வாங்கும் பொழுதே நீங்களே வந்து சொல்லுங்கள், நாங்கள் இந்துக்கள் விரோதமாகத்தான் செய்வோம், நீங்க ஓட்டு போடுங்க.
இப்ப என்ன நடவடிக்கை எடுக்கணும்? என்ன பண்ணணும்?
உடனடியாக அவர் ரிசைன் பண்ண வேண்டும் என்று நாங்கள் சொல்கிறோம்.